மரம், தமிழனின் தேசிய மரம். எத்தனை புயல் அடித்ததா சாஞ்ச ஒரு பனையை சொல்றான், ஒரு பனையை சொல்றான். யாரு இந்த பைத்தியக்கார பயல்கள்கிட்ட கொடுத்து நாட்டை கொடுத்துட்டு எத்தனாயிரம் ஆண்டுகளாடா வேளாண்மை செய்யறோம். உலகத்துல அறிவியல் தொழில்நுட்பம் வளராத காலத்திலே திரும்பி பார்க்க வைத்தவன்டா என் முன்னோர்கள். ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்தி விட முடியும் என்ற அணையை கட்டி நிறுவியான் கரிகால் பெருவள சோழன் என் பாட்டன். எல்லா அணைகளும் நீர் வந்து இப்படி கீழ் நோக்கி தான் போகும். உலகத்திலே பாம்பை போல வளைந்து வளைந்து கீழே இருந்து மேலே ஏறி தண்ணி வாய்கிற ஒரு முறையை உலகத்திலே கட்டியவன் என் பாட்டன் காளிங்கராயன். இந்த உலகத்திலே எவனா சொல்றான் அந்த மாதிரி நீ எங்கேயாவது நீர் தரையில ஊறி போகணும், பக்கவாட்டில் ஊறி போகணும், நண்டு நத்து அதில் போய் இருக்கணும், மண்புழு பூச்சி புழு இருக்கணும், அப்பத்தான் மண் வளமாகும். இது கூட தெரியாதவன்ட்ட நாட்டை கொடுத்துவிட்டு டே மண் அரிக்குதுன்னா ரெண்டு கரையில மரம் நடணும்டா, மரம் நடணும். இருக்கிற மரங்களிலே விசித்திரமான மரம் பனை. தென்னைக்கும் பனைக்கு என்ன, அதை பராமரிக்கணும். இவனை பராமரிக்க வேண்டியது இல்லை. 1000 அடிக்கு கீழே போய் தண்ணீரை உறிஞ்சிட்டு வந்து வாழ்வான். எல்லாத்துக்கும் பக்க வேர் இருக்கு, இவனுக்கு பக்க வேர் கிடையாது, ஆணி வேர் தான். இவனுக்கு வேர் கிடையாது, டியூபு குழாய். அவன் பட்டு போனோன்னு அந்த வேரை எடுத்துப்பார். அப்படி கருப்பாக ஒரு இது இருக்கும், எடுத்தீங்கன்னா குழாய் மாதிரி இருப்பான், உள்ள பஞ்சு இருக்கும், அந்த பஞ்சில் நீரை உறிஞ்சி வச்சுக்கிடுவான். கிணறை சுற்றி 10 பனை மரம் இருந்தால் கடைசி வரை தண்ணீரை வற்ற விடாது என்று வேளாண் பெருங்குடி மகன் நம்முடைய அப்பா நம்மாழ்வார் சொல்றார். அவன் உறிஞ்சு கொண்டாந்து அப்படி வச்சுக்கிடுவான். அவன் வறண்ட நில பயிர் எவ்வளவு ஆழமா இருந்தாலும் தூக்கிட்டு வந்து தண்ணீர் வச்சுக்கிடுவான். 800க்கு மேற்பட்ட பயன்பாட்டை தன் உடலில் இருந்து மானுட சமூகத்துக்கு தருகிற ஒரே மரம் பனை மரம் தான் கற்பக தருங்கிறான். 800க்கு மேற்பட்டது. பனையில ஒன்றை சொல்றா கழிவுன்னு, வேஸ்ட் ஒன்னு சொல்லுவான், ஒன்னே ஒண்ணு ஒன்னு சொல்லு, ஒன்றும் கிடையாது. அதனால்தான் தமிழனின் தேசிய மரம் என்று வைத்தான். பனை மேல எங்களுக்கு இருக்கிற ஈடுபாடு பற்றென்ன? ஈழ தாயகத்தில் எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் பெருங்கடை கட்டி போராடுகிற போது ஒவ்வொரு பனையும் மாவீரராக நின்று களத்திலே போரிட்டது. எதிரி வீசுகிற குண்டுக்கு நெஞ்சை கொடுத்து தடுத்து மாவீரர்களை காப்பாற்றியது பனை. அது எவ்வளவு பெரிய பொருளாதாரம் அதில் இருக்குன்னு தெரியாம, அதுல எங்க ஊர்ல சிவகங்கை ராமநாதபுரத்துல 100 ரூபாய்க்கு விற்கிறான் அந்த மரத்தை, 100 ஆண்டு கால மரத்தை 100 ரூபாய்க்கு. கேரளாவிலிருந்து கல்குவாரிக்கு செங்கல் கால்வாய்க்கு வெட்டிட்டு போயிட்டு இருக்காங்க, செங்கல் கால்வாய்க்கு. என்னன்னு தெரியாம.
தன் உடலிலே எல்லா பாகங்களையும் பயன்பாட்டுக்கு தருகிற உலகில் ஒரு மரம் உண்டென்றால் அது பனை. எவ்வளவு பெரிய பொருளாதாரம் இருக்குன்னு தெரியாம அன்னைக்கெல்லாம் ஒரு தம்பி, நான் வழக்கறிஞராக படிச்சிருக்கேன், நான் படிச்சுட்டு இதை தொழிலாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், நாங்கள் பதநீர் தான் இறக்குறோம், பதநீர் இறக்குறோமா கல் இறக்குறோமான்ட்டு சோதிக்கிறேன்னு உடச்சி போட்டிருக்கிறத பாருங்க அப்படின்னு எடுத்து காணொலியாக வெளியிட்டிருக்கான். வலைவெளியில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம்.